salem நெத்திமேடு பகுதியில் சாலையை கடக்க முயன்ற முதியவர் ஒருவர் மீது மோதிய பல்சர் இருசக்கர வாகனம் ஒன்று ஆள் இல்லாமல் சாலையில் முன்னூறு மீட்டர் தூரம் தானாக ஓடியது பரபரப்பை ஏற்படுத்தியது. முன்னதாக சாலையை கடக்க முயன்ற முதியவர் ஒருவர் மீது வேகமாக வந்த பல்சர் வாகனத்தில் வந்த ஓட்டுநர் அதிவேகத்தில் மோதியதால் வாகனத்தை ஓட்டிய சிறுவன் ஒருபுறமும் அவரது ஹெல்மெட் ஒருபுறமும் தூக்கி வீசப்பட்ட நிலையில் முதியவர் மீது மோதிய பைக் மட்டும் ஓட்டுநர் இல்லாமலேயே தனியாக சாலையில் முன்னூறு மீட்டர் தூரம் நேராக ஓடிச் சென்றதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. விபத்து நடைபெற்ற இடத்திற்கு அருகிலிருந்த கடையில் இருந்த பொதுமக்கள் சாலையில் தனியாக ஓடிய இருசக்கர வாகனத்தை பார்த்து திகில் திரைப்படங்களில் வரும் காட்சியை போன்று சாலையில் ஆள் இல்லாமல் தானாக ஓடிய இருசக்கர வாகனத்தை பார்த்து பொதுமக்கள் பீதியடைந்தனர்.